அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்காய் பால் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் கால் கப்படி அரிசி, ஒரு கைப்பிடி பருப்பு எடுத்திருக்கேன். அதை கழுவி அலசி குக்கரில் போட்டாச்சு. இப்போது அரை கப்படிக்கு 2 கப்படி தண்ணி வச்சு பூண்டு உப்பு போட்டு நம்ம ப்ரெஷர் போட்டுருவோம். இது 3 விசில் 4 விசில் வந்தால் போதும். இப்போ விசில் வந்துடுச்சு. இப்போ பார்க்கலாம் பாருங்கள். நல்லா பொங்கலுக்கு குழைவாக இருக்க மாதிரி தான் வேக வைக்கணும். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காகவே ஊற்றுங்க. இந்த தேங்காய் பால் புழிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த சக்கையை ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் எண்டில் சொல்கிறேன். இந்த சாப்பாடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையிலுமே செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வெங்காயம் போட்டு தட்டி தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். நான் நேற்று மீன் குழம்பு வச்சேன், அதை சுண்ட வச்சு மீன் குழம்பு இது சூப்பராக இருந்துச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் பார்ப்போம். நம்ம அடுப்பு மேடை கொஞ்சம் எண்ணெய் பிசுக்காக இருக்கும்ல, அப்போ இந்த தேங்காய் பால் புழிஞ்ச சக்கை இருக்குல்ல, அதை அந்த அடுப்பு மேடையில் கொட்டிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் பாருங்கள், அழுக்காக இருக்கும் அந்த இது. அந்த அடுப்பு மேடையே நல்லா சைனிங்காக இருக்கும். பாருங்கள், கலரே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி, வெறும் தண்ணி ஊற்றி கழுவுனாவே போதும், சோப்பெல்லாம் போட தேவையில்லை. அந்த மாதிரி கழுவி விட்டு பாருங்கள், அப்படியே வழுவழுன்னு இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே அதை நீங்கள் அந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு நீங்கள் காஞ்சதுன்னே நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த ஃபீலிங் தெரியும். நல்லா ஒரு சைனிங்காக சூப்பராக இருந்துச்சு. கட்டாயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கையை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.